வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த புறவை வாய்க்கானை வந்து நான்காவது நாளாச்சு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளுடைய மருத்துவ முறையும் அதனுடைய நகர்வும் உங்களுக்கு நான் விளக்குகிறேன். இன்றும் காலையில் இதற்கு முன்பு சொன்ன மருத்துவ முறையை கையாண்டு உள்ளேன். அதாவது தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, ஜீரகம், வெந்தயம், மஞ்சள், பூண்டு, ஜீரகம், இந்த ஏழு பொருளுமே வந்து அரைச்சி மோரில் கலந்து கொடுத்துருக்கேன் இன்றைக்கி. அதாவது வயிற்றுக்குள்ளே உள்ள வேக்காலம் அதெல்லாம் குறைஞ்சி குறையணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில் கொடுத்துருக்கேன். எப்படியா இருந்தாலும் ஒரு ஆறு அல்லது ஏழாவது நாட்குள் இது மேய்ச்சலுக்கு தயார்படுத்தும் நிலைக்கு மருத்துவ முறையை செய்து முன்னேற்றத்தை கொண்டு விடுவேன் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக மருத்துவத்தை செய்து கொண்டிருக்கிறேன். மிகவும் ஒரு கடுமையாகத்தான் இருக்கிறது அந்த வாயில் உள்ள புண்கள் எல்லாம். அடுத்தடுத்து அதோடைய நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை கொடுக்குறேன். பாருங்க, பாருங்க, அந்த மருந்து போ போட்டதனுடைய அடையாளங்கள், உதடுகள்லாம் அப்படியே கருமை நிறமாக, அதாவது அந்த அசடுகள், அந்த உமிழ்நீர் சுரந்ததெல்லாம் அப்படி இருக்குது. கண்டிப்பாக இது வந்து இன்னும் ஒரு மூன்று தினங்களுக்குள் மேய்ச்சலுக்கு தயார் நிலையில் இருக்கும் அளவுக்கு அந்த மருத்துவத்தை செய்து விடுவேன் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நண்பர்கள், இந்த மருத்துவ முறையை உள்வாங்கி உங்களுக்கு அவசியம் ஏற்படையில் இந்த மருத்துவ முறையை நீங்கள் கடைபிடித்து உங்களுடைய கால்நடைகளை பாதுகாக்க வேண்டும் என்று என்னோட அனுபவ ரீதியான கருத்தை உங்களுக்கு வழங்குகிறேன். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.